பெண்களோட மூளைப்பகுதியில் கிரே மேட்டர் அப்படின்ற பகுதி வந்து அதிகமாக இருக்குது. இதனால் என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து நம்ம ஐம்புலன்கள் மூலமாக சில அறிவு வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அதை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய அறிவு இருக்குது. இப்போ யாராவது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரில் யாராவது பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்க அவங்களே பார்த்துருக்கலாம், பார்த்துட்ருக்கலாம். இல்லைன்னா வந்து யாராவது தெரியாதவங்க கூட அவங்கள வந்து ரொம்ப கவனிச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரியான ஐம்புலன் மூலம் அறிஞ்சிக்க முடியுது அவங்களால. அதே மாதிரி இப்போது குழந்தைங்களோ இல்லை ஹஸ்பண்டோ பொய் சொன்னாங்கன்னா நம்ம கண்ணையோ இல்லை நடவடிக்கையோ வச்சு கூட அவங்க வந்து உடனே சொல்லிடுவாங்க, என்ன பொய் தானே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி யாராவது வந்து ஒரு தவறான தொடுதலாகவோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவங்களோட பார்வை தப்பாக இருந்தால் கூட பாருங்கள் அவங்க பார்வை சரியில்லைங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் இனிமேல் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி அப்படின்னாக்கா இது வந்து ஜெனட்டிக்கலாக அவங்களுடைய குழந்தை பிறப்புடன் தொடர்புடையது. என்னென்னா ஒரு குழந்தையை பாதுகாக்கக்கூடிய தேவை வந்து அவங்களுக்கு இருக்குது. அந்த தேவை இருப்பதால் அவங்களுக்கு இந்த உணர்வு வந்து இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேருந்து வேணால் ஆபத்து வரலாம், அதை உணர்கிற திறன் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இதனாலையுமே வந்து நம்ம அவங்கள புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு.